திருச்சிற்றம்பலம். திருக்குற்றால திரிகூடமூர்த்தியின் பெருமை. அன்னவகையால் அகில தலங்களுக்கும் குற்றாலம் ஆதியாகும். முன்னமுறை திரிகூடமூர்த்தியே மூர்த்திகளின் மூலமூர்த்தி. இன்னவனை பூசிக்கும் பூசையே அனைவருக்கும் ஏற்கும் பூசை. மன்னு புனல் மூட்டில்லிடக் கொப்பெலாம் தழைத்தோங்கும் மகிமை போல என்பது மூர்த்தி விசேடச் சருக்கம் 17வது திருப்பாடல். இவ்வாறு திரிகூடமூர்த்தியின் சிறப்பினை உரைக்கின்றார் திரிகூடராசப்ப கவிராயர். எனவே, சாலைதொறும் எரிவளர்க்கப் புகவேண்டா தவம் புரிந்து தவிக்க வேண்டா சோலை நறுஞ் செண்பகம் சூழ் சுருதி நிறை குறும்பலவில் சோதி நாதன் ஆலயத்தை நோக்கிவரின் அடிக்கடியோர் பரி மகப்பேறமையும் ஆங்கண் மாலயனுக்கு அரியானை வந்து பராவினர் பேறு மதிக்கொணாதால் என்பது மூர்த்தி விசேடச் சருக்கத்தின் 18வது திருப்பாடல். திரிகூடமூர்த்தியின் ஆலயத்தை நோக்கி வருவோர் அடிவைக்கும் தோறும் ஒவ்வொரு அடிக்கும் ஒவ்வொரு அசுவமேதப் பயன் தானே அமையும் என்பர். இவ்வாறு இந்நூலில் உள்ள பாடல்கள் ஒவ்வொன்றும் இனிமையும் நயமும் பொருள் சிறப்பும் கொண்டு விளங்குகின்றன. திரிபு, யமகம், மடக்கு, சிலேடை, முரண் முதலிய அணிகளும் வருணனைகளும் சிவாகம விதிகளும் தத்துவங்களும் சமய அறக்கூறுபாடுகளும் உலகியல் இன்பப் பொருள் நலன்களும் என ஒரு சுரங்கம் போலவே இத்தலபுராணம் அமைந்துள்ளது எனில் மிகை அன்று. திருச்சிற்றம்பலம்.